அன்பான அன்பான குடும்பம். நான் அருண் பயஸ் மார்க்கி. இன்று டிசம்பர் 25ஆம் நாள். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை. நாம் ஏன் படைக்கப்பட்டோம்? கடந்த ஆண்டு முதல் கோரிக்கையை நாங்கள் ஏற்கவே இல்லை. இவை அனைத்திற்கும் இறைவனின் மார்கழி மாதத்தின் புதிய குளிர்கால நாளில் எதைச் செய்தாலும் காற்று குளிரிலும் அதுவே நடக்கும். முழு கிறிஸ்துமஸ் பருவம். இப்போது இது 12 நாட்கள் கிறிஸ்துமஸ் விழாக்கள், விளையாட்டுகள், உணவகங்கள் போன்றவற்றுடன் கொண்டாடப்படுகிறது. முதல் பைபிள் வசனம். முதலாவது தீமோத்தேயு அத்தியாயம் 6 வசனம் 6. ஆனால் மனநிறைவுடன் கூடிய தெய்வபக்தி ஒரு பெரிய ஆதாயம். மற்ற மொழிபெயர்ப்புகள் அதை சற்று வித்தியாசமாகச் சொல்லலாம். ஆனால் முக்கிய செய்தி அப்படியே உள்ளது. கடவுளுக்கு அர்ப்பணித்த வாழ்க்கையில் திருப்தியைக் கண்டறிவது மதிப்புமிக்க மற்றும் பலனளிக்கும் முயற்சியாகும். இரண்டாவது பைபிள் வசனம். மத்தேயு அதிகாரம் 1 வசனம் 23. இதோ கன்னி தன் வயிற்றில் ஒரு குமாரனைப் பெறுவாள், அவனுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இது கடவுள் நம்முடன் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பைபிள் வசனம். லூக்கா அதிகாரம் 1 வசனம் 23. அவருடைய ஆசாரிய சேவையின் நாட்கள் முடிந்ததும் அவர் தனது வீட்டிற்குச் சென்றார். நான்காவது பைபிள் வசனம். முதலாவது ஜான் அத்தியாயம் 1 வசனம் 7. ஆனால் அவர் ஒளியில் இருப்பது போல நாமும் ஒளியில் நடந்தால் நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்படுவோம். அவருடைய குமாரனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மைச் சுத்திகரிக்கிறது. பாவத்திலிருந்து சுத்திகரிப்பு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தொடர்ந்து ஒளியில் நடப்பவர்களைச் சுத்தப்படுத்துகிறது, மன்னிப்பு மற்றும் சுத்திகரிப்பு அளிக்கிறது. பைபிள் கடைசி வசனம். சங்கீதம் அத்தியாயம் 107 வசனம் 1. கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் நல்லவர், அவருடைய அன்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த வசனம் நன்றியுணர்வுக்கான அழைப்பு, கடவுளின் உள்ளார்ந்த நற்குணம் மற்றும் நித்திய அன்பை அங்கீகரிக்கிறது. இது முழு சங்கீதத்திற்கும் தொனியை அமைக்கிறது. இது கடவுளின் விடுதலையின் பல்வேறு நிகழ்வுகளை விவரிக்கிறது மற்றும் தொடர்ந்து நன்றி செலுத்துவதை ஊக்குவிக்கிறது. ஜெபிப்போம். அன்னை மரியா, அப்பா ஜோசப், குழந்தை இயேசுவே. இன்று டிசம்பர். இது 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதம். இயேசு ரொட்டியையும் திராட்சரசத்தையும் ஆசீர்வதித்து, அவற்றை தம்முடைய சீஷர்களுடன் பகிர்ந்து கொண்டு, அவை அவருடைய உடலும் இரத்தமும் என்று அவர்களுக்குச் சொன்னார். அவரது நினைவாக விழாவை மீண்டும் செய்யுமாறு அவர் தனது ஆதரவாளர்களை அழைத்தார். ஆமென். எனது யூடியூப் சேனலுக்கு மறக்க வேண்டாம்.